வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பசங்க பாருங்க அங்கிளாண்டி. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்ல போகிற பாருங்க. பர்த்டே அன்றைக்கி அப்பா வந்து வீடியோ போட்டிருந்தாரு. நிறைய பேர் நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க, நிறைய வியூஸ் பார்த்துருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட பார்த்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கமெண்ட் நேரம் நிறையா பண்ணீங்க. நான் என் என் யூடியூப்பில் நான் போட்டிருக்க மாட்டேன். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தனால போட முடியல, டைம் இல்லை. அப்பா யூடியூப்பில் நீங்கள் வந்து பார்த்து பார்த்துருப்பீங்க. சில பேர் பார்க்கலனா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய கார் வந்துருக்குங்க. சத்தியமாக நாங்கள் ஒரு புது இப்போ தான் புது ஆஃபீஸர் நாங்கள் வாங்கணும். இன்னும் பெரிய இன்னும் ஒரு பெரிய ஆஃபீஸர் வாங்கலாம்னு நினைக்கிறோம் பொழுது. அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். கடல் மாதிரி இருக்குது. பாதி கார் வெளியே லைன் ஃபுல்லாக லைன் கட்டி நின்றுக்குது அங்கிளாண்டி. கடல் மாதிரி இருக்குது பாருங்கள். இதோட இன்னும் பெருசாக நான் எங்கேருந்து போகிறதுனே தெரியல. நாங்கள் என்ன பண்ணுறது பாருங்கள். வாங்க, நிறைய வண்டி இருக்குது. உங்களுக்கு நான் தெளிவாக பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பின்னாடியே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாய் வரல, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் நிறைய நடு நடு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள் அங்கிளாண்டி. அட்டகாசமாக ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமரு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன் வாங்க. நான் இதேமாதிரி பேசுனா கமெண்ட் பண்ணுங்கள், பொறுமையாக பேசுகிறேன் பாருங்கள் அங்கிளாண்டி. ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு, கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி, பெட்ரோல். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, ஒரு மூணு தொண்ணூறு அந்த மாதிரி ரேஞ்சு நான் தரேன் வாங்க. அட்டகாசமான இண்டிகா சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டாக சொல்கிறாங்க. எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க அங்கிள் ஆண்டி. வாங்க, கம்மி ரேட்டு. ஃபஸ்ட்டு சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், அட்டகாசமாக டவேரா, செவர்லே டவேரா, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காம்பேக்டான வண்டி, சூப்பராக விட்றாதுங்க. மா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர், கஸ்டமர் வந்து ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, கம்மி ரேட்டு தான், விட்றாதீங்க. அட்டகாசமாக ஸ்கோடா பேபியா, நாலு வீல் அலாய் வீலு, சூப்பராக இருக்குது அங்கிள் ஆண்டி. ஸ்கோடா பேபியா சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமர் வந்து ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, சூப்பராக இருக்கும் வண்டிலாம். நிறைய வண்டி வந்து அங்கிள் ஆண்டி. பாருங்கள், டாடா டைகர் நான் போட்டிருப்பேன் இது வீடியோவில். நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க கஸ்டமரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இது. ரெனால்டு லார்ஜ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டீசல் வண்டி, ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர், கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வாங்க, ஒரு பேசிக்கலாம் வாங்க, கிட்ட வாங்க அங்கிள் ஆண்டி. வீடியோ மட்டும் பார்க்காதீங்க. உங்களோட ஒரே குறிக்கோள் பணத்தை எப்படியாச்சும் சே சேர்த்து வச்சுங்க அங்கிள் ஆண்டி. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் காரு, எனக்கு அதான் ஒரு ஆசையே. வாங்க, நான் வீடியோ போ நான் வீடியோ போடணுன்ற நோக்கம் கூட எனக்கு கிடையாது. நீங்கள் கார் வாங்கணும். நிறைய பேர் வந்து கார் வச்சுன்னு இருக்கணும், வாங்கணும். அதே மாதிரி தான் பாருங்கள், டாட்டா சும்மா பாருங்கள். இல்லை என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ஃபேன்சி நம்பருங்க. Two three four two three four fancy number. One two three ஃபோருங்க. One two three four சூப்பராக ஃபேன்சி நம்பரு, செம்மையாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலில் பத்து ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஒரு ஒன்று தொண்ணூறு அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணிக்கலாம் வாங்க. கம்மி தான் அங்கிள் ஆண்டி வாங்க. சில பேர் வந்து கமெண்டில் பண்ணுறீங்க, என்னப்பா நீ அதிகமாக சொல்கிற அதிகமாக சொல்கிறேன்னு. இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து வெளியே போய்ட்டு கேட்டு பாருங்கள். நம்மளோட கம்மியாக வந்து யாரும் பண்ண முடியாது. நான் சும்மா பேச்சு ஒன்றும் சொல்லல. நிறைய கஸ்டமர் வந்து வாங்கி பாருங்கள். எதுக்காக நாங்கள் நம்பிக்கையாக கொடுக்குறோம், குவாலிட்டியாக கொடுக்குறோம். வாங்க அங்கிள் ஆண்டி. கமெண்ட் மட்டும் பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் பண்ணுறாதீங்க ஓகேவா? நான் நம்பிக்கை தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து நீங்கள் அதிகமாக திருப்பினா நான் நினைக்க மாட்டேன் ஓகேவா? இது பாருங்கள், அட்டகாசமாக டஸ்டர் பாருங்கள் அங்கிள் ஆண்டி, சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, கம்மி ரேட்டு முடிச்சிடலாம். ஐ டென் வந்திருக்கு, கப்பா இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஒன் டூ கப்பா இன்ஜின் செம்மையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, Black colour, single owner. Customer ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு ஐம்பது கேட்டுருந்தாங்க கஸ்டமரு. வாங்க பேசிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாயிருக்கும். ஷிஃப்ட்டு பாருங்கள், ஷிஃப்ட் வந்திருக்கு, இண்டிகோ இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது, ரெனால்டு கியூட்டு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி இது. சில பேர் வந்து ஆட்டோமேட்டிக்கில் கேட்குறீங்க, நல்லாவும் இருக்கும் பாருங்கள். ஃபேமிலிக்கு ஏற்ற காம்பேக்டான வண்டி, ஒரு நாலு பேர் போகிற மாதிரி நல்லாயிருக்கும். ரெனால்டு கியூட்டு இது பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, நாலு லட்ச ரூபா வச்சே வாங்கி தரேன். வெறும் மூணு தொண்ணூறு நான் வாங்கி தரேன். வாங்க வாங்க அங்கிளாண்டி. நம்மகிட்ட கார் எல்லாமே வந்து கம்மி ரேட்டில் இருக்குது பாருங்கள். கியூட்டு வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் யாரும் கம்மி ரேட்டில் தர முடியாது. வாங்க, நம்ம நிறைய கார் வந்திருக்கு, ஒரு நாற்பது ஐம்பது கார் கிட்ட வந்திருக்கு. நான் வந்து எல்லாமே லைவாக போடுறேன். சேனல் பிடிச்சி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் என்றைக்கும் என்றைக்கும் எப்போவுமே சொல்லுவேன், அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. அவங்க கிடச்சிருக்கா நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அது மாதிரி சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். லோ பட்ஜெட் குட்டி சரவணன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து ஒரு சண்டே சண்டே இங்கே லீவு விட்றாங்களோ அப்போ தான் வந்து நான் போட முடியும். கண்டிப்பாக நிறைய வண்டி வந்திருக்கு, நான் அப்படியே காட்டுறேன். அப்படியே காட்டின்னு வர பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி வேணும் சொ கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ தான் நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி மேக் பண்ணி நான் போட முடியும். அங்கிள் ஆண்டி நிறைய அங்கிள் கமெண்ட் நல்ல நல்லபடியாக நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வந்து தொடர்ந்துனே வரணும். அதுக்காக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறேங்க. பாருங்கள் அங்கிள் ஆண்டி, நிறைய வண்டி இருக்குது. அந்த ஆட்டோலாம் வந்துருக்கு பாருங்கள். ஆட்டோ வேறு வியாபாரத்துக்கு பிஸ்னஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஆட்டோ நிறைய வண்டி வண்டி தான் அங்கிள் ஆண்டி. சுற்றி சுற்றி சொல்லவே முடியல, சந்து இல்லை சந்தில் அங்கே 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 இருக்குது. வாங்க, நான் தனியாக ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணுறேன், அதில் நான் போடுறேன் கண்டென்ட்டு. சூப்பராக இருக்கும் அங்கிள் ஆண்டி, நல்லாவே இருக்குது. இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஏசி பட்டா சில்லு இருக்க, வண்டி பட்டா கும்முன்னு இருக்கு. நீங்கள் வரீங்க நான் தரேங்க, நீங்கள் வரீங்க நான் தரேங்க. அங்கிள் ஆண்டி, என் ஆயு ஆயுர் என்னது என் உயிர் தெய்வம் எல்லாமே நீங்கள் தான் அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.